இங்கிலாந்தின் சர்ரியில் வசித்து வந்த மண்டி என்ற முதியவர் தேசிய முகமை குற்றவியல் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இவரிடமிருந்து ஃபிளாப்பி டிஸ்கள், CD, USB மற்றும் ஹார்ட் டிரைவர்ஸ் என்று 47 டிஜிட்டல் சேமிப்பு சாதனங்கள் கைப்பற்றப்பட்டது. இவற்றில் 31 பிள்ளைகளின் அநாகரிகமான போட்டோங்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. இதுபோன்று மொத்தமாக 58,000 சிறுவர்களின் புகைப்படங்கள் அவர் 2 தசாப்தங்களாக சேமித்து வைத்திருக்கின்றார். அவர் பதிவிறக்கம் செய்த படங்களில் பெரும்பாலானவை 8 முதல் 15 வயதுடைய சிறுவர்களுடையது. இதற்காக P2P பகிர்வு முறையை மண்டி பயன்படுத்தியுள்ளார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் 1998இல் BBCயில் இருந்து ஓய்வு பெறுவதற்கு முன்னர் குழந்தைகள் தொடர்பினால் தவறான படங்களை முதலில் பார்த்ததாக ஒப்புக்கொண்டார். அத்துடன் துஷ்பிரயோகத்தை வரையறை என்னவென்று தனக்கு தெரியவில்லை என்றும் தனது ஆர்வம் இன்பத்திற்காக மட்டுமே என்றும் கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து சிறுவர்களின் மோசமான படங்கள் தொடர்பாக 3 குற்றங்களை ஒப்புக்கொண்ட இவருக்கு 10 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.